Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நேசரின் வார்த்தை என்ன அப்படின்னு பார்க்கலாமா? சகரியா 2வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனம். சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். இந்த நாள்ல இந்த வார்த்தையின் மூலமா இந்த வீடியோ பார்க்குற உங்ககிட்ட ஆண்டவர் பேச போறாருங்க. அவரோட வார்த்தையை கொண்டு உங்களை தேய்ச்சி போறாருங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். என்ன சொல்றாரு? சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு அப்படின்னு சொல்றாரு. யார் சீயோன் குமாரத்தி? யாரை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு? நம்மளை பார்த்தா சொல்றாரு. நம்ம தான் யாரு? சீயோன் குமாரத்தி. நீ என்ன செய்யணுமா? கெம்பீரித்து பாடு அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கலங்கி கொண்டு துக்கத்தோட உங்க வீட்டுல ஒரு மூலையில உட்காந்து நான் இப்படிதான், நான் எதுக்கும் பிரயோஜனம் வச்சவ அப்படின்னு சொல்லிட்டு உங்க வாழ்க்கையில நடந்த ஏதாவது ஒரு இன்சிடென்ட்டை வச்சு நீங்க வந்து அதையே நினைத்து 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 குமுறி கொண்டு கலங்கி கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கான வார்த்தை, தேவனோட வார்த்தை உங்களுக்கு வருகிறது. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நீ என்ன செய், கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவுல வாசம் பண்ணுவேன்னு சொல்றாரு. இன்னைக்கு பிசாசானவன் என்ன திட்டம் வச்சிருக்கிறான் அப்படின்னா, நம்ம வந்து ஆண்டவரோட நெருங்கக்கூடிய அந்த நேரத்தை வந்து என்ன செய்யறான், திருடுறான். அதனாலதான் அவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஆண்டவர் கூட நம்ம வந்து நெருங்க விடாம நம்மளை வந்து ஏதாவது ஒரு காரியத்தை வச்சு அப்படி அடிச்சு நீ இதுல உட்காரு அப்படின்னு சொல்லி முழ பண்ணிடுறான். ஆனா நம்ம என்ன பண்ணணும், தூசியை உதறி விட்டு எழும்பணுங்க. எழுந்து ஆண்டவரை துதிச்சு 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 ஆண்டவர்கிட்ட பேசி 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 மனம் விட்டு மனம் விட்டு பேச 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 ஆண்டவர் அப்படி நம்ம கூட இருக்கிறத நம்ம கண்கள் மட்டுமல்ல, உங்களை சுற்றி உங்களை பேசின அவங்களோட கண்களும் காணும். ஆமென். இன்னைக்கு அவர் சொல்றாரு, நீ கெம்பீரித்து பாடு, நீ இப்படி என்ன செய்யக்கூடாது, இப்படி புலம்பிக் கொண்டு இருக்கிறதுக்கு நான் உன்னை அழைக்கல. நான் உன்னை எதுக்காக அழைச்சேன்? உன் மேல வச்ச திட்டம் பெரியது, உன் மேல வச்ச தரிசனம் பெரியது, உன் மேல வச்ச அழைப்பு பெரியது. ஆனா நீ என்ன இந்த அற்ப காரியங்களுக்காக நீ என்ன செய்யற, புலம்பிக் கொண்டிருக்கிற, ஏங்கி கொண்டிருக்கிற. நீ என்ன செய், நீ எழுந்து பாடு, நீ என்ன செய், கெம்பீரித்து பாடு அப்படின்னு சொல்றாரு. நீ அப்படி கெம்பீரித்து பாடும்போது நான் உன் நடுவுல வந்து வாசம் பண்ணுவேன்னு சொல்றாரு. ஆமென். அவரை நோக்கி பாருங்க. God bless you.